வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் goat farm, Madurai மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரை நம்ம ஆடுகள் வளர்க்கலாமா, அதுவும் இல்லாமல் விலைகள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை ஒரு முழு காணொலியாக பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த நோய்கள் மேலாண்மையை பற்றியும் பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாகவே இந்த விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி, கோயஃபஸ் 29, சவுண்டல், வேலி மசாலா. உங்களுக்கு விதைகள் தேவைன்னா மட்டும் கண்டிப்பான முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படி நீங்கள் கமெண்ட்டில் கூட தெரிவிங்க. ஏன்னா நம்ம நம்பரை கூட கான்டாக்ட் நம்பரை கூட இது பண்ணுவோம், ரிப்ளை பண்ணுவோம். நம்ம வழக்கமாக பார்க்குறது தான் இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரையும் ரொம்பவும் விலை கம்மியான அளவுலேயே ஆடுகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் வளர்க்குறது ரொம்பவும் கஷ்டம். 1 2 ஆசைக்கு வேணும்னா வாங்கி வளர்க்கலாமே தவிர நம்ம அளவுக்கு அதிகமாக வாங்கி வளர்க்கக்கூடாது. ஒரு 10 ஆடு வாங்கினாலே போதும், நம்ம இந்த டைமில் நம்ம வந்து தோற்றுருவோம். ஏன்னா நோய்கள் அதிகமான அளவில் இருக்குது. பிபிஆர் இருக்குது, அதுக்கப்புறம் எஃப்எம்டி, இந்த கால்கணை வாய்க்கணைன்வாங்க, இந்த மாதிரி நோய்கள் இருக்குது. அதிகமான அளவில் சளி பிடிக்கும். சளி பிடிக்கிறனால கூட ஆடுகள் இறந்து போயிடும், சரியாக நம்ம கவனிக்கலாட்டி. அதனால் நம்ம வாங்குறது தை மாதத்திற்கு அப்புறம் வாங்குறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா குளிர், பனி, அப்புறம் மழைக்காலம் எல்லாமே அடுத்தடுத்து வர்றாப்புல இருக்குது. தற்போதைக்கு மழைக்காலம் எங்கள் ஊரில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் பிபிஆர் வேக்சின்லாம் இதுக்கு முன்னாடியே நம்ம போட்டிருக்கணும். ஏன்னா அது ஆக்டிவ் ஆகிறதுக்கே ஒரு மாதம் இடைவேளை வரும். அதுக்காண்டி நம்ம வாங்கின உடனே போடக்கூடாது. வாங்கி ஒரு 15 நாள் ஆடுகளுக்கு, குறிப்பாக இந்த சளி இந்த மாதிரி பிரச்சனை இல்லாத ஆடுகளுக்கு தான் போடணும். அப்படி சளி இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஆடுகளுக்கு சளி தொல்லை எல்லாமே பிரச்சனைகளும் நம்ம தீர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து ஊசி போடணும். ஏன்னா தடுப்பூசி போடுறதுன்றது ரொம்பவும் ஒரு எளிய முறையெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா ஆட்டுக்குமே நம்ம சளி இல்லாமல், அதுவும் இல்லாமல் இந்த செருமல், இந்த மாதிரி காய்ச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அந்த சூழ்நிலையில தான் நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து ஊசி போடணுமே தவிர, இப்போ எதுக்கும் நம்ம காய்ச்சல் வந்திருக்க ஆட்டுக்குட்டியை போட்டோம்னா அந்த ஆடு வந்து இறந்து போகும். இதுதான் ஒரு உண்மை. நம்ம ஒரு மாதத்திற்கு முன்னாடி போட்டால் தான் அது நல்லது. அப்படின்னா தான் அடுத்த மாதத்துலேருந்து ஆக்டிவேட் ஆகி நல்லா ஆடுகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஆகாது. அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து எஃப்எம்டியும் போடுறாப்புல இருக்கும். எஃப்எம்டி பொதுவாக யார் போடணும்னா, இந்த ஆடுகளை மேய்ப்பாங்க பார்த்தீங்களா, மேய்ச்சல் முறையில் அதிகமான அளவில் வளர்க்குறவங்களும் இருக்காங்க. அவங்க கண்டிப்பான முறையில் எஃப்எம்டி போட்டு விடணும். ஏன்னா இனி வரும் காலங்களில் மழைகள் அதிகமானச்சுனாலே சகதியும் அதிகமான அளவில் ஆயிரும். அதனால் நம்ம வந்து FMD ஊசியும் போட்டுக்கணும். அதை வந்து எல்லாமே தடுப்பூசி தான். எந்த விதமான ஊக்க மருந்து அந்த மாதிரி உடல் எடை கூடுற அந்த மாதிரி மருந்துகள்லாம் சொல்ல முடியாது. நம்மளுக்கு மனிதர்களுக்கு எப்படி இந்த கொரோனா வேக்சின் போட்டாங்களோ அதே மாதிரி தான் ஆடுகளுக்கும் போடுற மாதிரி இருக்கும். நம்ம பொதுவாக சொன்ன மாதிரி தான், யாரும் ஆசைக்காக ஆடுகள் வாங்குங்க, ஆனால் கம்மியான அளவில் வாங்குங்க. குறிப்பாக இந்த ஒரு 3 மாதம் வரையும் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவும் ஒரு கம்மியான அளவில் தான் விற்பனை வாய்ப்பும் இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே ஆடுகள் வந்து அதிகமான அளவில் இறப்பும் ஏற்படும். இறந்த ஆடுகளையும் ஒரு சில இடத்துல விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இறந்த ஆடுன்னு தெரியாமையே நம்மள்ட்ட ஏமாற்றி விற்கிற அளவு ஆட்களும் இருக்காங்க. கொஞ்சம் தெரிஞ்சே இது இறந்த ஆடுன்னு விற்கிற நபர்களும் இருக்காங்க. அந்த மாதிரி தான் சூழ்நிலை போயிட்டுருக்கு. அதனால் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாமே அது எப்படி சொல்கிறதுனா எதிர்கொண்டு தான் நம்ம வளர்க்குறாப்புல இருக்கும். அதனால் நீங்கள் இந்த டைமில் ஆடுகள் வளர்க்குறதும் ஒரு ரொம்பவும் ஒரு ரிஸ்க்கான விஷயந்தான் சொல்லணும். ஏன்னா தை மாதத்துக்கு மேலேனா எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லை. அடுத்து ஃபுல்லாமே வெயில் காலம் தான். அந்த டைமில் நம்ம 20 குட்டி 10 குட்டி அந்த மாதிரி அளவுக்கு அதிகமாகவே நம்மளிடம் எவ்வளோ இருப்பு காசுகள் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வாங்கி வளர்க்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலையில் நல்லா பழகுனவங்களாக இருந்தாலும் சரி, ஆடுகள் வாங்குறது ரொம்பவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் வளர்க்குறது குறிப்பாக. ஏன்னா நோய்கள் அதிகமான அளவில் தாக்குன்ற மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். பொதுவாக நம்ம அனுபவத்துலேயும் 1-2 தாக்குச்சு. ஆனால் நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துட்டோம். PPR அந்த மாதிரிலாம் வந்துச்சு. ஒரு ஆட்டுக்கு வந்துச்சுன்னா அடுத்தடுத்து 4 ஆடு அந்த மாதிரி 5 ஆடுன்ட்டு பரவிக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம ஆரம்பத்திலே கவனித்தா தான் உண்டு. பிபிஆர்ன்றது நார்மலாக அந்த காய்ச்சல் மாதிரி தான் வரும். காய்ச்சல் சளி மாதிரி தான் வரும். அப்புறம் பின்பக்கம் கழியிறது, கழிச்சல் ஏற்படுறது, இதுதான் அதற்கான அடையாளம். நம்ம இது ரெண்டும் இருந்துச்சுன்னா ஆடுகளை வந்து ரொம்பவும் பத்திரப்பட்டு படுத்தி வைக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம தனிமைப்படுத்தி வைக்கணும் ஆடுகளை. எல்லாத்தோடையும் நம்ம வந்து ஒன்று சேர்த்து வளர்க்கக்கூடாது. ஒன்று சேர்த்து விட்டோம்னா நோய் மேலும் மேலும் பரவிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம ஒரு தனிப்பட்ட ரூம் மாதிரி ஒன்று செட் பண்ணி வச்சுட்டோம்னா அது ரொம்பவும் நல்லது நம்மளுக்கு. அது எந்த காலத்துலேயும் நம்மளுக்கு பயன்படும். இந்த ஆடு வளர்ப்பில் இருந்தாலும் சரி, இல்லை கோழி வளர்ப்பாக இருந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட இடத்த இவங்களுக்கு நம்ம ஒதுக்கி வைக்கணும். மித்த ஆடுகளை நம்ம ஒன்றா சேர்த்து சாப்பிட விடலாம், இரை செய்ய விடலாம். ஆனால் இந்த பாதிக்கப்பட்ட ஆடை மட்டும் நம்ம வந்து தனிமைப்படுத்தி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் இல்லாமல் இந்த காலத்தில் ஆடுகளுக்கு முடி வெட்டி விட்டுறாங்க யாரும். முடி வெட்டி விட்டிங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்ட்டு ஒரு முழு காணொலியாக போடுவோம். அதுவும் இல்லாமல் நம்ம இதுலேயும் சொல்லுவோம். அதனால் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை நம்மளுக்கு. முடி வெட்டினா அதிகமான அளவில் கொசுக்கள் அதை போய் கடிக்கிறது. கொசுக்கள் பொதுவாக கடிச்சிச்சின்னா ஆடுகளை என்ன நடக்கும்னா இந்த ஆட்டினுடைய ரத்தத்தை குடிக்கும். ஆடுகளுடைய ரத்தத்தை குடிச்சிச்சின்னா ஆடுகளுக்கு என்ன ஆகும்னா ஆட்டினுடைய உடல் எடை குறையும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது.
அதே மாதிரி மாடுகளாக இருந்தாலும் சரி, மாடுகளுடைய மடி அப்புறம் உடம்புலையும் ரத்தத்தை குடிக்கும். அப்படி கொசுக்கள் வந்து குடிக்கிறனால என்ன ஆகும்னா மாட்டுக்கும் பால் கறவை திறன் ரொம்பவும் கம்மியாகும். அதனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அது எப்படின்னா, ஒன்று கொசுபத்தி ஏற்றி வைக்கலாம். வைக்கும்போது ரொம்பவும் கவனமாக வைங்க. அப்படி இல்லாட்டி காய்ந்து போன வேப்பம் இலைகள் அதை வச்சு பற்ற வச்சு அப்படியே ஒரு இதாக புகை மூட்டமாக விடலாம். ஆனால் தற்போதைக்கு எந்த விதமான வேப்பம் இலைகளும் நம்மள்கிட்ட காஞ்சது இருக்காது. நம்ம அதை பச்சையாக வெட்டி அதை காய போட்டு பக்குவப்படுத்தி அதை பத்திரமா வச்சு தான் நம்ம ஆடுகளுக்கு வந்து இந்த மாதிரி புகை மூட்டமாக கொடுக்குறாப்புல இருக்கும். இந்த புகை மூட்டம்லேயே ஒரு நல்ல ஒரு கசப்பான விஷயமும் இருக்குது. ஏன்னா வேப்ப இலை பொதுவாகவே கசப்புத்தன்மை உள்ள ஒரு இதுதான், அது அனைவருக்குமே தெரியும். அதே இது இந்த கொசுக்களுக்கும் நன்றாகவே தெரியும். குறிப்பாக கொசு தொல்லை நின்றும், அதான் ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் நம்ம ஆடுகளை பொறுத்த வரைக்கும் லாபத்திற்காகத்தான் வளர்க்குறோம். ஒரு சில நபர்கள் வந்து ஆசைக்காக வளர்த்தாலும் அது ஒரு உயிர் நினச்சி வளர்ப்பாங்க. எல்லா பேர்த்துக்கும் நம்ம சொல்கிறது இது வந்து பொருந்தும். அதனால் நீங்கள் இந்த பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க நீங்கள் கம்மியான அளவில் வாங்க, வாங்கவே வேணாம்னுலாம் சொல்லலை. ஃபஸ்ட்டு ஒரு 2 வாங்குங்க, அதுக்கப்புறம் ஒரு மாதம் இல்லாட்டி ஒரு 2 வாரம் கழித்து 2 வாங்குங்க. அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கூட அதிகப்படுத்திக்கிட்டே போங்க. ஒரே அடியாக 10 ஆடு வாங்குகிறேன், 20 ஆடு வாங்குறேன்னா அது ரொம்பவும் ரிஸ்க்கு நம்மளுக்கு தான். ஏன்னா விற்றவன் எப்படின்னா எங்கே இருக்கேன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் ஒரு இழப்புன்னு ஏற்பட்டுச்சுன்னா அது ரொம்பவும் பாதிப்பு ஏற்படுத்திடும் நம்மளை. அடுத்த முறை நம்ம இந்த விஷயத்தை செய்யவே கூடாதுன்ற ஒரு மனநிலைக்கு நம்மளை தள்ளிடும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. விதைகள் தேவைன்னா கண்டிப்பாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் வேலி மசால் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். தொடர்ந்து ஆதரவு தாங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.